உங்கள் அனைவரோடும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிமையான கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இங்க நீங்க ஆயிரக்கணக்கான பேர் கூடியிருக்கிறீங்க, கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியில இருக்கிறீங்க. எங்கு பார்த்தாலும் நட்சத்திரங்கள் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றன, வண்ண விளக்குகள் மின்னிக் கொண்டிருக்கின்றன. எல்லோருடைய முகத்திலும் ஒரு மகிழ்ச்சி சிரிப்பு இருக்கின்றது. ஒட்டுமொத்த உலகையே மகிழ்ச்சி ஆழ்த்தக்கூடிய விழா எதுன்னா அது நம்முடைய கிறிஸ்துமஸ் விழா மட்டும்தான். அது கிறிஸ்துமஸ் அப்படின்னா எனக்கு இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி. உங்களுக்கு தெரியும், நான் படிச்சது டான் பாஸ்கோ ஸ்கூல்ல, அது பிறகு மேற்படிப்பு படிச்சது லயோலா காலேஜ்ல. இங்கே குறிப்பிட்ட போது பேசும்போது சொன்னாங்க, சென்ற ஆண்டு ஒரு கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில வந்து கொண்டு நான் நானும் ஒரு பெருமையா சொல்றேன், நானும் ஒரு கிறிஸ்டின் தான் அப்படின்னு நான் பெருமையா சொன்னேன். உடனே உங்களுக்கு தெரியும், பல சங்கிகளுக்கு பயங்கர வயித்தெரிச்சல். அது எப்படி நான் சொல்லலாம்? நான் இன்னைக்கு மீண்டும் உங்க முன்னாடி சொல்றேன், அதை சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நானும் ஒரு கிறிஸ்தவன் தான். நீங்க என்னை கிறிஸ்டின் நினைச்சா நான் கிறிஸ்டின், நீங்க என்ன முஸ்லீம் நினைச்சா நான் முஸ்லீம், நீங்க என்ன இந்து நினைச்சாலும் நான் இந்து தான். ஏன்னா நான் எல்லாருக்குமே பொதுவானவன் தான், எப்பொழுதுமே அப்படிதான் இருப்பேன். எல்லா மதங்களுமே அடிப்படையிலே அன்புதான், அன்புதான் முக்கியம். அதுதான் எல்லா மதங்களும் சொல்லிக் கொடுக்கும். எல்லோருக்கும் அன்பு செலுத்த வேண்டும் என்பதுதான் எல்லா மதங்களும் சொல்லிக் கொடுக்கின்றன. ஆனால் அதே மதத்தை வைத்து அரசியல் ஆதாயம் தேட வருபவர்கள் தான் மக்கள் மத்தியில வெறுப்பை ஏற்படுத்துவாங்க, பரப்புவாங்க. வெறுப்பை பரப்பக்கூடியவர்கள் என்னைக்குமே உண்மையை பேச மாட்டாங்க. உண்மைகளை பேசி வெறுப்பை பரப்ப முடியாது. அதனாலதான் அவர்கள் தொடர்ந்து பொய்யையே நம்பி பொய்யை மட்டுமே பரப்பிட்டு இருப்பாங்க. காலையில எழுந்திரிச்சு சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சாங்கன்னா, பொய்யை பரப்ப ஆரம்பிச்சாங்கன்னா நைட்டு தூங்குற வரைக்கும் அவங்களுக்கு பொய்யை பரப்புறது மட்டும்தான் வேலையா இருப்பாங்க. அதே ஒரு பெரிய கடமையா எடுத்து செய்வாங்க. மதத்தை வச்சு அரசியல் ஆதாயம் தேடுபவர்கள் மட்டும்தான் வெறுப்பை பரப்புவார்கள் என்று நாம் இன்றைய வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு உயர் பரப்பு உயர் பொறுப்பு உள்ளவங்க. சமீபத்துல ஒரு நீதிபதி கூட மத வெறுப்பு கருத்துக்களை பொதுவெளியில் பேசியதை நாம பார்த்தோம். அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவர் சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு கருத்துக்களை அங்க பேசுறாரு.
இப்படிப்பட்ட ஒரு நீதிபதி அந்த பொறுப்புல இருக்கணுமா, அந்த பதவியில் இருக்கணுமா அப்படின்னு நாம் குரல் கொடுத்தோம். அப்படிப்பட்ட ஒரு நீதிபதி இருக்கும்போது எப்படி அந்த நீதிமன்றத்துல நியாயம் கிடைக்கும்? அதனால அந்த நீதிபதியை பதவியிலிருந்து நீக்கணும்னு பாராளுமன்றத்துல கடந்த பதிமூணாம் தேதி மாநிலங்களவையில ஒரு எம்பிக்கள் ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க. மிக மூத்த வழக்கறிஞர் திரு கபில் சிபல், காங்கிரஸ் எம்பிக்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவா கையெழுத்து போட்டோம். ஆனா அதிமுக உறுப்பினர்கள் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவா கையெழுத்து போடவே இல்லை. அரசியலமைப்புக்கு எதிரான கருத்துக்கள் பேசியிருக்கிற ஒரு நீதிபதியை பதவியை விட்டு நீக்கும் தீர்மானத்தை கூட ஆதரிக்கும் துணிச்சல் அதிமுகவுக்கு இல்லை. அந்த அளவுக்கு அவங்க பாஜகவுடைய அடிமைகளாக தான் இன்றைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, மாநிலங்களுடைய உரிமையெல்லாம் ஒழிச்சு கட்டணும்னு ஒன்றிய அரசு, பாஜக அரசு கொண்டு வர்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கும் அதிமுக ஆதரவு கொடுத்துட்டு இருக்கு. வெளி வேஷத்துக்காகத்தான் நாங்க பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க தவிர உள்ளுக்குள்ள உண்மையாவே இன்னும் அதிமுக பாஜக கள்ள கூட்டணி தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. அதை அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கு மேல இன்னொரு உதாரணம், அதிமுக பொதுக்குழு நடந்தது ரெண்டு நாளுக்கு முன்பு. அங்க நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தீர்மானம் கூட ஒன்றிய பாஜக அரசாங்கத்தையோ அவங்களை கண்டிச்சோ அவங்களை வலியுறுத்தியோ ஒரு தீர்மானம் கூட போடல. இப்படிப்பட்ட அதிமுகவை கூட இன்னும் ஒரு சிறுபான்மை அமைப்புகள் இன்னும் நம்புகிறார்களே என்று நினைக்கும் போதுதான் எனக்கு மிகுந்த கவலையாக இருக்கின்றது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஒரு கதையை சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய வார்த்தை தான் அது. பழைய இலக்கியத்துல இரண்டு விதமான நிழல்கள், ஷேடோஸ், நிழல்கள் பற்றி ஒரு பாடல் சொல்லியிருக்கிறார். வடமொழியில் இருக்கக்கூடிய காளிதாசனால் எழுதப்பட்ட சாகுந்தலம், அதுல ஒரு நிழல் பற்றி அவர் சொல்கிறார். ஒரு ஊர்ல கடுமையான வறட்சி, ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை, நிலங்கள் எல்லாம் வெடித்து போயிருக்கின்றன. அந்த நிலத்துல பாம்பு ஒன்று ஊர்ந்து வருகின்றது. வெயில் ரொம்ப கடுமையாக இருப்பதால் அந்த தரை ரொம்ப சூடா இருக்கிறதுனால பாம்பால தரையில ஊர்ந்து வர முடியல. அதனால அந்த பாம்பு என்ன பண்ணுச்சு, தன்னுடைய தலையையும் உடம்பையும் தூக்கிட்டு வெறும் வாழை மட்டும் வச்சுக்கிட்டு மெதுவா நகர்ந்து வந்துட்டே இருக்கு. கலப்பாக கொஞ்ச நேரம் அந்த பாம்பு நிற்கும் பொழுது அந்த பாம்புடைய தலை மற்றும் உடம்போட நிழல் தரையில படுது. அந்த நிழலை பார்த்த ஒரு தவளை அந்த நிழல்ல வந்து நின்று கொண்டிருக்கிறது. பாம்பு கீழே குனிந்து பார்க்காமல் இருப்பதால் தவளைக்கு இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பாம்பு கீழே பார்த்துச்சுன்னா தவளையோட என்ன நிலைமை உங்களுக்கு தெரியும். அடுத்து இன்னொரு கதை கலைஞர் சொல்றாரு. இரண்டாவது நிழல் பற்றி தமிழ் இலக்கியத்துல ஒரு பாடல் இருக்கிறது. ஒரு தாய்மானும் ஒரு குட்டி மானும் பாலைவனத்துல நடந்து போயிட்டு இருக்குது. உச்சி வெயில் தாங்க முடியவில்லை, அதே மாதிரி வெயில், குட்டி மானால் நடக்க முடியவில்லை. அப்பொழுது தாய்மான் நின்று கொண்டு அதனுடைய நிழல் ஒரு பக்கம் விழும்போது தாய்மான் என்ன பண்ணுச்சு, அந்த குட்டி மானை கொண்டு என்னோட நிழல் நின்றுக்கோ அப்படின்னு ஓய்வெடுத்துக் கொள் அப்படின்னு அந்த தாய்மான் சொன்னது. கொளுத்தும் வெயிலை தான் தான் தாங்கிக் கொண்டு குட்டி மானுக்கு நிழல் கொடுத்தது அந்த தாய்மான். இப்போது இரண்டு நிழல்களை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். இதுல முதல்ல சொன்ன பாம்பு நிழல் இருக்கும் தவளை போலதான் ஒரு சிலர் அதிமுகவை மக்கள் பார்க்கிறாங்க. அந்த பாம்பை கொஞ்சம் கீழே குனிந்து பார்த்து விட்டால் தவளையுடைய கதை முடிஞ்சு போனது. ஆனால் திமுகவை நீங்கள் நம்புவது தாய்மான் நிழல்ல குட்டிமான் இளைப்பாறுவதை போல. அப்படிதான் நீங்க திமுக பார்க்குறீங்க. இது அன்பால் செய்கின்ற உதவி, இதற்கு ஈடு இணையே கிடையாது. ஆகவே இந்த தமிழ் மண்ணில திராவிட முன்னேற்ற கழகம் என்ற என்ற இயக்கம் இருக்கின்றவரை சிறுபான்மை மக்களுக்காக என்றைக்கும் பாதுகாக்க பாதுகாப்பாக இருப்போம் என்ற உறுதியை நான் இங்கே தெரிவித்துக் கொண்டு, இங்கே எனக்கு முன்பே பேசியவர்கள் சில கோரிக்கைகள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. நிச்சயமாக அடுத்த வருடம் உங்களுடைய மாநாட்டிற்கு முன்பு அந்த கோரிக்கைகள் எல்லாம் முதலமைச்சர் விளக்கி அந்த கோரிக்கைகளை எதெல்லாம் நிறைவேற்றப்படணுமோ.